திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹரியானா. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் தெளிவாக புரியும். சரியா? சரி, ஹரியானாவை எந்த கட்சி ஆட்சி பண்ணுது அப்படின்னா பாஜக. இங்கே உள்ள பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட்டை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம் மூலமாக நியமனம் பண்ணுறாங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு இன்டர்வியூ வச்சு நேர்மையாக நியமனம் பண்ணுறாங்க. சரி, ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி வச்சாங்க, எப்போ வச்சாங்க, யார் வைக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஐபிஆரோட சர்வீஸ் ரூல்ஸை பார்க்க போகிறோம். இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்றத பற்றி பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். Service rules group B post. சரி, இதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? பாருங்கள், இது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா 1997. 1997லேயே இங்கே பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டுக்கு எக்ஸாம் நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் 2025 வந்துட்டு இன்னும் எக்ஸாம் வைக்க மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர் ஐயா. சரி, டிபார்ட்மெண்ட் பாருங்கள், பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட் 1997. இதில் மீனிங் பாருங்கள், கமிஷன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ஹரியானா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். சரி, டேரெக்டாக நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் போயிடும். இதில் என்ன இருக்குது அப்படின்னா எலிஜிபிள் யார், என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்ன விதிமுறைகள் அதெல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் டேரெக்டாக போயிடும். பாருங்கள், எஃப் அப்படின்ற போஸ்ட்டு பாருங்கள், public relation officer, district public relation officer. இது எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா 50% வந்து ப்ரொமோஷன். அந்த ப்ரொமோஷன் யாரை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர், அப்புறம் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், இதெல்லாம் பண்ணுறாங்க. சரி, மித்த 50% பாருங்கள், காலம் 1 வந்து ப்ரொமோஷனு, காலம் 2 பாருங்கள் 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா PRO போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. APRO போஸ்ட்டுக்கும் இருக்குது, அதுவும் குரூப் பியில் இருக்குது, அதுக்கும் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. சரி, இந்த 50% டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்கு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இதோ பாருங்கள், அதில் போட்டிருந்த அந்த போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் யார் எக்ஸாம் நடத்திருக்காங்க அப்படின்னா அந்த சர்வீஸ் ரூல்ஸில் இருந்த மாதிரியே ஹரியானா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் எக்ஸாம் நடத்துகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் பாருங்கள், 27/2022.
நேம் ஆஃப் the post பாருங்கள், District Information Publication Officer in Information Publication and Language Department, Haryana. மொத்தம் எத்தனை போஸ்ட்டுன்னு பாருங்கள். மொத்தம் 10 போஸ்ட்டு எக்ஸாம் வச்சுருக்காங்க 2022. இதோட லிங்க்கெல்லாம் நம்ம ஆர்கே பேஜில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் இந்த பிடிஎஃப்லாம் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இது மட்டும் தான் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இன்னும் பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய போஸ்ட்டு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? பாருங்கள், இது வந்து மற்ற போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சதுக்கான ஆதாரம். இது யார் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா ஹரியானா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். எப்போ எக்ஸாம் நடந்தது அப்படின்னா 2012 அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள். இது வந்து டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கு, இது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லை, இது விட்டுடலாம். பாருங்கள், Information Publication Culture Affair Haryana. ஏன் அப்படின்னா இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் பேர் கல்ச்சர் அஃபேரும் சேர்ந்து இருந்திருக்கு. பாருங்கள், போஸ்ட்டு பாருங்கள், 2 post, article writer Hindi, article writer English, article writer Punjabi, article writer Urdu. பாருங்கள், proof reader, proof reader, proof reader, proof reader. பாருங்கள், 7 போஸ்ட்டு டிரான்ஸ்லேட்டர், 2 போஸ்ட்டு டிரான்ஸ்லேட்டர் உருது. பாருங்கள், டிரான்ஸ்லேட்டர். பாருங்கள், எக்ஸிபிஷன் அசிஸ்டன்ட். இதுவும் அந்த சர்வீஸ் ரூல்ஸில் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த சர்வீஸ் ரூல்ஸோட காப்பியெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க, வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஹரியானா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அப்புறம் ஹரியானா இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், நான் சொன்ன ஆதாரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு. பாருங்கள், ஜூனியர் எவாலுவேட்டர் ஒரு போஸ்ட் வந்து பிரிண்டர், ஒரு போஸ்ட் வந்து ட்ரேசர். பாருங்கள், இவ்வளோ போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணிட்டாங்க. இதில் எக்ஸாம் வைக்கிறதுக்கான ஆதாரம் எங்கே இருக்குது? அதுக்கான ஆதாரத்தை கீழே வந்து பார்ப்போம். பாருங்கள், special instruction, the commission may shortlist the candidate for the interview by holding a written examination or on the basis of the rational criterion on to be adopted by the commission. Written examination, interview வச்சு அவங்கள தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா பாஜக ஆட்சி பண்ணுற ஹரியானாவில் public relation officer, assistant public relation officer எல்லா போஸ்ட்டுக்கும் எக்ஸாம்ஸ் தான் நியமனம் பண்ணுறாங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, ஹரியானாவில் கூட எக்ஸாம்ஸ் தான் நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.